அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இந்த நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, லெட்டர் பேடு கட்சி. இவங்க யாருக்காங்க உழைக்கிறாங்க, எந்த மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்கன்னே தெரியாது, சரிங்களா? இவனுடைய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சைமன் முதல்ல வந்து கொள்கை, பத்திரிகையாளர் கேட்குறாங்க அவன்கிட்ட வந்து உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்ட்டு. என் கொள்கை வந்து திராவிடத்தை எதிர்ப்பது, திமுகவை எதிர்ப்பது அப்படின்னு சொன்னார் அந்த ஆள். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பதற்கு முன்பே தந்தை பெரியாரை பற்றியும் திராவிட கொள்கையை பற்றியும் வாய்களையே பேசினவன் தான் அவன். அன்னைக்கு இனிசிச்சு. அதுக்கடுத்து பாஜகவின் சங்கியாக மாறிட்டார். அதுக்கடுத்து பணம் வர ஆரம்பிச்சிச்சு. பணத்தை பார்த்தோன்னே பல்லளிக்க ஆரம்பிச்சிட்டான். இதில் வந்து ஈழம் வந்து நான் தான் வாங்கி தர போகிறேன்னு சொல்லிட்டு கத்திட்டு கிடந்தான். ஆனால் அந்த ஈழ உறவுகளும் சரி, இலங்கையில் வாழும் ஈழ உறவுகளும் சரி, வெளிநாடு வாழ் ஈழ தமிழ் உறவுகளும் சிந்திக்கணும். சீமான் ஒரு ஆளை ஒன்றும் பிடுங்க முடியாது, சரிங்களா? அவனை நம்பி ஏமாறாதீங்க. அவன் வாயில் வர்றதெல்லாம் பொய், பிராடு, பித்தலாட்டம். இங்கே நடக்கும் யதார்த்தத்தை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஈழம் அமைவதற்கு யார் உறுதுணையாக நிற்கிறார்களோ அவர் பக்கம் நில்லுங்கள். அதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். ஈழத்திற்காக போராடிக்கிட்டு இருக்கிற ஈழம் ஒன்றே தீர்வு என்று ஆரம்பத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஆரம்பிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மேடைதோறும் பேசி முழங்கிக் கொண்டிருப்பவர் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள். ஈழத்திற்காக அடுத்து குரல் கொடுக்கக்கூடிய அண்ணன் வேலுமுருகன் அவர்கள், அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்கள், இப்படி போன்ற பல தலைவர்கள் இருக்காங்க. அவங்களோட கைகோர்த்து நில்லுங்க. இவன் வந்து ஈழம் வாங்கி தருவேன், நான் வந்து என்கிட்ட தான் பிரபாகரன் சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய், பித்தலாட்டம். நிறைய மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க இவனுடைய சுயநலத்திற்காக உங்களை எல்லாம் பயன்படுத்திக்கிறான். திமுக தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ட்டு, சரிங்களா? அப்போ அந்த 32 நாடுகளை வந்து என்ன பண்ணுறது? காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து இவன் ஏதாவது பேசியிருப்பானா? பேசவே மாட்டான். பாஜக இருக்குல்ல, பாஜகவை பற்றி எதிர்த்தா பேசியிருப்பானா? என்ன பாஜக ஈழத்துக்கு ஆதரவாக நிற்கிதா? கிடையாது.
அதனால் நல்லா புரிந்து கொண்டு யார் ஈழத்திற்காக உண்மையாக உழைக்கிறார்களோ அவர்களோடு நில்லுங்கள். இங்கே தமிழ்நாட்டில் இவங்க வந்து திராவிட எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் இப்போ வந்து விஜயலட்சுமி அக்கா விஜயலட்சுமி அவனுடைய பாலியல் வழக்கு வந்துச்சு. சீமான் மீது பாலியல் வழக்கு போட்டிருந்தாங்க. அது வந்த உடனே போய் மண்டியிட்டார். மண்டியிடாத வீரம் மண்டியிட்டுருச்சு, விழுந்து விடாத வீரம் விழுந்துருச்சு, சரிங்களா? இவங்க பேப்பரில் எழுதுறது மட்டும்தான் மண்டியிடாத மானம் விழுந்து விடாத வீரம் பேப்பரில் மட்டும்தான் எழுதுவாங்க. இவங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஏதாவது வந்து மக்களுக்காக களத்தில் இறங்கி கடைசி வரைக்கும் ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தால் கடைசி வரைக்கும் அதுலேயே நிற்கிறாங்களான்னு பாருங்க, எதுலையும் நிற்க மாட்டாங்க. இடும்பவனம் கார்த்தி ஏதாவது ஒரு போராட்டத்தில் கலந்துருப்பானா? அக்கா கார்த்திகா மேடையில் நின்று வாய்கிலேயே பேசுதில்ல, அந்த அக்கா ஏதாவது ஒரு போராட்டத்தில் கலந்துருக்குமா? வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்குமா? பஸ் மறியல் பண்ணியிருக்குமா? ரயில் மறியல் பண்ணியிருக்குமா? ஒரு நாள் கைது பண்ணி வந்து ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சிருப்பாங்களா? சாட்டை துரைமுருகன் அவன் யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு நாய்களையே பேசிக்கிட்டு அவன் பணத்தை வாங்கிட்டு போயிடுவான், அவ்வளோதான் அவனுக்கு. ஆனால் களத்தில் இறங்கி எவனும் போராட மாட்டாங்க. ஏன் சீமானே ஒரு தடவை இறங்கி போராட எந்த இதில் தான் இறங்கி சீமான் போராடி இருக்காரு? மைக்கு புலி, மைக்கு முன்னாடி தான் பேசுவார் அவர். மைக் இருந்தால் தான் வருவார், இல்லாட்டி மற்றபடியே வந்து வெளியே நின்று பேச மாட்டார். இந்த மக்களுக்காக களத்தில் நிற்க மாட்டார். சரி, நான் தமிழர் கட்சி கிடையாது, நான் வந்து சாதாரண மனிதன். என்னை வந்து நீங்கள் தமிழராக பார்க்குறீங்களா, இல்லை வந்து பறையரா சாதியாக பார்க்குறீங்களா, இல்லை வந்து நீங்கள் என்னவா என்ன பார்க்குறீங்க? என்ன நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில தற்கூரி நாய்கள் புழுக்கா என்னை வந்து தெலுங்குன்னு சொல்கிறாங்க. நான் வந்து தமிழன், நான் தமிழன், தமிழ் தான் எனக்கு பேச தெரியும், எனக்கு தெலுங்கு பேச தெரியாது. வந்துட்டாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு யார் தமிழன்னு சொல்லி. திராவிடத்தை எதிர்த்தாரா? அடுத்து பாஜகவோட சேர்ந்துக்கிட்டு பாஜகவின் வந்து அவங்க மோடியை மிக உயர்த்தி பேசுறது எப்படி பண்ணாரு யாரு? சீமான். இப்போ அதுக்கடுத்து விஜய் கட்சி வந்த உடனே விஜய் வந்து விஜய் கட்சியை ஒழிக்கணும், இப்போ வந்து நான் எனக்கு விஜய்க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் வந்து விஜய் தான் எனக்கு எதிரி அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? இப்போ கடைசியாக திருமாவை வீழ்த்துவதற்காக இவங்களால் என்ன பாஜக என்ன முயற்சி எடுத்தாலும் முடியவில்லை. கடைசியில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பறையர் சாதியில் இருக்கிறவங்கள வந்து இவன் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் நிற்கிறான், அப்போ அந்த மக்களை வச்சு இவனை திருப்பி அடிப்போம் அப்படின்ட்டு ஒரு எடுத்திருக்காங்க. ஒரு இந்த கைகோலிகள் இதை கையில் எடுத்திருக்காங்க அந்த ஆயுதத்தை. எந்த ஆயுதத்தை? பறையரே பறையராலேயே வந்து நம்ம இது பண்ணுவோம், தன் கையை அவங்க கையால் திரும்ப குத்துவோம் அப்படின்ட்டு. அதுக்கு முதல் முதலாக வந்து இப்போ நிற்கிறவன் ஏர்போர்ட் மூர்த்தி, திருட்டு பையன் மூர்த்தி.
பண்ணுற தொழிலெல்லாம் திருட்டு, கொலை, கொள்ளை. அவனுக்கு என்ன தான் வந்து எப்படி வந்து அவன் என்ன வேலைக்கு போகிறான், அவன் குடும்பம் சார்ந்து என்ன வேலை செய்கிறாங்கன்னா எதுவும் தெரியாது. ஆனால் அவன் கணக்கில் 2 கோடி 3 கோடி அக்கௌண்ட்டில் போயிட்டே இருக்குது. நம்ம வந்து அன்றாடம் வந்து வேலை பார்க்குற மக்களாலேயே ஒன்றும் செய்ய முடியல. இவங்க எப்படி வந்து 2 கோடி 3 கோடிலாம் அடிக்கடி கொண்டு போய்கிட்டே இருக்காங்கன்னு தெரியல. நம்மளும் வருஷம் முழுக்க வேலை பார்க்குறோம், கையில் ஒன்று கூட நிற்க மாட்டேங்குது. இந்த நாம் தமிழர் கட்சின்னு வச்சுருக்காங்களே, நாம் தமிழர் கட்சி இங்கே தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு அனைவருக்கும் கேவலம் தான். வெளிநாடு வாழ் தமிழர்கள் அனைவருக்கும் கேவலம் தான் இந்த நாம் தமிழர் கட்சி. இவங்கெல்லாம் பேசாமல் பாலியல் பொறுக்கி கட்சின்னு வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். நாம் பாலியல் பொறுக்கி கட்சி இப்படி சொல்லுங்கடா. நீங்கள் வெக்கம் கட்டவங்களா? வெக்க மான ரோசம் சூடு சொரணம் இருந்தா இதே பேசுகிற, இதே இந்த வாய்கிலேயே பேசுறீங்களே, வேங்க வயலுக்கு ஏன் திருமாவளவன் போகல? ஏண்டா வேங்க வயல் யார்? அந்த மக்கள் தமிழ் மக்கள் தானே. அந்த தமிழ் மக்களுக்கு நீங்கள் ஏன் சாதியா பார்க்குறீங்க? நாம தமிழர் கட்சி அவங்கள சாதியா பார்த்து தான் ஒடுக்குது, ஒடுக்க நினைக்குது. ஏன் தலைவர் திரும்ப மட்டும் போய் பார்க்கணும்னு சொல்கிற நீ? ஏடிஎம்கே எவன் போனா? போகலை. ஏன் ஆளுங்கட்சியில் இருக்கிற எவன் போனா? போகலை. ஏன் சைமன் நீ போனையாடா? நீ உன் நாம் தமிழர் கட்சியிலேருந்து அங்கே போய் அந்த மக்களுக்காக என்ன நின்று குரல் கொடுத்தீங்க? அந்த மக்களுக்காக என்ன பண்ணுனீங்க? பிடிங்க ஒரு வீடியோ போடுறா, டேய் சாட்டை திரும்புற நீ ஒரு வீடியோ போடுறா, அந்த நாம் அந்த மக்களுக்காக, வேங்க வயல் மக்களுக்காக நான் இதை இது பண்ணணும் அப்படின்ட்டு. ஏண்டா மண்டிக்கிட்டு அங்கே வந்து ஆமாசாமி போட்டுட்டு வந்திருக்கிறான் உங்கள் அண்ணன், அங்கே கேட்க துப்பு இல்லை. உன்னை ஒரு 10 நாள் வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சான். அந்நேரம் வந்து உங்கள் அண்ணனை வாய்களே திட்டி தீத்த, இவன் வந்து இவன் இப்படி தான் பேசுவான், கிட்லர் என் கூட தான் பிறந்தார் வளர்ந்தாரு, நான் தான் கிட்லருக்கு எல்லாம் ஐடியா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படின்லாம் கதை கதையை எப்படியாடா நீ அவனை பற்றி, சீமானை பற்றி? அப்பெல்லாம் எங்கடா போனீங்க நீங்கள்? இல்லை, ஆணவ கொலை நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்க. ஆணவ கொலைக்கு எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியை அடிச்சுட்டாங்களாம். ஏன் அவன் கத்தியை வச்சு இங்கே வந்து வெட்டி வெட்டி விட்டான், வந்து கத்தியை வச்சு குத்துறானே, அப்பெல்லாம் எங்கடா போனீங்க? நீ கையில் கத்தியை வச்சது தப்பு தான் அப்படின்னு ஒரு வாரம் சொல்ல வேண்டியதாண்டா. சரி, மேடையில் சீமான் மேடையில் பேசுகிறான்ல ஏர்போர்ட் மூர்த்தி, இப்போ நம்மளுடைய கருத்து என்ன, நம்ம கொள்கை என்ன, அதை பண்ணிட்டு நீ பேசு. எதுக்கு வந்து அண்ணன் திரும்ப வைக்கிற? தனிப்பட்ட முறையில் வையாத, கொள்கை ரீதியாக பேசு. கொள்கை ரீதியாக நீ கருத்து ரீதியாக நீ பேசினா நான் கருத்து ரீதியாக பதில் சொல்லியிருப்போம்டா. ஆனால் மேடையில் வந்து சீமான் கீழே உட்காந்துக்கிட்டு அங்கே பேச விட்டுட்டு வேடிக்கை பார்க்க வந்த நாய் தான்டா நீங்கள்லாம். மூர்த்தியை வேடிக்கை பேச விட்டு வேடிக்கை பார்த்தவங்க தான்டா நீங்கள்லாம்.
ஆனால் முழுக்க முழுக்க இந்த சங்கி குரூப்பு இப்போ தான் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து சங்கி குரூப்பெல்லாம் வெளியே வந்துக்கிட்டு கிடக்குறாங்க. இந்த ஏர்போர்ட் மூர்த்தியை அடிச்சிட்டாங்கன்னா உடனே வந்து அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. இந்த திருமாறன் ஜியா, அது ஒரு மொக்கை, அது ஒரு சாதி வெறியன். அப்புறம் அக்கா தமிழிசை, அண்ணாமலை ஒன்றத்தை இங்கே பீஸ் பிடிங்கி விட்டாங்கல்ல, நீ எல்லாம் பேசலாமா? நீ வந்து ஐபிஎஸ் அதிகாரிக்கு கூட லாய்க்கு இல்லைன்னு சொல்லி தான் நீ உன்னை இங்கிட்ட அனுப்பியிருக்காங்க. நீ ஆட்டுக்குட்டி மேய்க்க தான் லாய்க்குன்னு சொல்லி நீயே ஒத்துக்கிட்ட. நீ எங்கள் தலைவரை பார்த்து கண்டனம் தெரிவிக்கிற, நான் விடுதலை சிறுத்தைகளை பார்த்து கண்டனம் தெரிவிக்கிறேன். அடுத்த பி டீம் கிடையாது, பாஜக தான் வந்து ஒரு பாஜகவுடைய ஒரு பிரிவு தான் நாம் தமிழர் கட்சி, அதுவும் வந்துட்டாங்க. இவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க அதாவது எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவனை எதிர்க்கிற அனைவருமே சங்கிகள் தான், பாஜகவின் கைகூலிகள் தான். இங்கே சமூக நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவர் தலைவர் திருமா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்கிறவர் தலைவர் திருமா. இவரை எதுக்குறாங்க அப்படின்னா அப்போ தலைவர் சரியான வழியில தான் நம்மளை கூட்டு போய்கிட்டு இருக்காரு. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய தலைவர் கரத்தை நம்ம வலுப்படுத்துவோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மேலும் உயர்த்தி தலைவர் திருமாவை முதலமைச்சர் ஆக்குறோம். இவங்க எல்லாம் சங்கிகள் எல்லாருமே நம்மகிட்ட தான் இவங்க மண்டியிடணும். ஆதிக்குடி தமிழர் நம்ம தான், நம்மகிட்ட தான் அவங்க மண்டியிடணும். வணக்கம், ஜெய் பீம்.